அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணி ஆட்சி அமைக்கின்றது. எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த துறைகள்? 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவு வெளியாகிய பின்பு எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. எனவே கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அனைத்து கட்சிகளும் தள்ளப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 240 இடங்களை கைப்பற்றி தனி பெரும் கட்சியாக உருவெடுத்தது. congress கட்சி 99 இடங்களில் வெற்றி பெற்றது. ஒரு சுயேட்சை எம்பி அக்கட்சியில் சேர்ந்ததால் அக்கட்சியினுடைய எண்ணிக்கை 100 ஆனது. NDA கூட்டணி 292 இடங்களை கைப்பற்றி இருந்தது. NDA கூட்டணியில் தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட கைப்பற்ற முடியவில்லை. இருப்பினும் ஆந்திர பிரதேசத்தின் தெலுங்கு தேச கட்சி 16 தொகுதிகளையும், பீகாரின் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதள கட்சி 12 தொகுதிகளையும், பீகாரின் லோக் ஜனசக்தி கட்சி 4 தொகுதிகளையும், மகாராஷ்டிராவின் ஏக்நாத் ஷிண்டே அவர்களின் சிவசேனா கட்சி 6 தொகுதிகளையும், ஆந்திர பிரதேசத்தின் ஜனசக்தி கட்சி 5 தொகுதிகளையும், கர்நாடகாவினுடைய மதசார்பற்ற ஜனதாதள கட்சி 4 தொகுதிகளையும் கைப்பற்றி இருந்தன. இந்த கட்சிகள் அனைத்துமே தங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று பாரதிய ஜனதா தலைமையிடம் தொடர்ந்து கேட்டு வருகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்து அதிக இடங்களை வைத்துள்ள தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு தங்களது கட்சிக்கு 4 கேபினட் அமைச்சர் பதவியும் 2 இணை அமைச்சர் பதவியும் சபாநாயகர் பதவியும் வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறார். இதேபோன்று பீகார் முதலமைச்சரான நிதிஷ் குமார் அவர்களும் சபாநாயகர் பதவி, 2 கேபினட் அமைச்சர் பதவிகளை கோருகிறார். அதாவது வேளாண் துறை மற்றும் ரயில்வே துறை. கர்நாடகாவின் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் தலைவரான குமாரசாமி அவர்களும் வேளாண் துறையை கேட்டு வருகிறார். மகாராஷ்டிராவின் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் 2 கேபினட் அமைச்சரவையை கேட்டு வருகிறார். பீகார் மாநிலத்தின் சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சியும் 2 அமைச்சர் பதவியை கேட்டு வருகிறது. இதேபோன்று ஆந்திராவின் ஜன சேனா கட்சியும் அமைச்சரவையில் 2 அமைச்சரவை கேட்டு வருகிறது. யாருக்கு எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது என்று மத்திய அரசால் தொடர்ந்து முடிவு செய்ய முடியாமல் இருந்து வருவதாகவும், மேலும் நிதி, பாதுகாப்பு, ரயில்வே, வேளாண், சபாநாயகர் போன்ற முக்கிய துறைகளை கூட்டணி கட்சிகள் கேட்டு வருவதால் மத்திய அரசிற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, நிதித்துறை, உள்துறை போன்ற மிக முக்கிய துறைகளை தாங்களே வைத்துக் கொள்வது என திட்டமிட்டுள்ளதாகவும், இதேபோன்று ரயில்வே துறையை ஆரம்பத்தில் ஒதுக்க திட்டமிட்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க முன்வரவில்லையாம். ஏனெனில் தற்பொழுது வந்தே பாரத் ரயில், மெட்ரோ ரயில் போன்ற சேவைகளை தொடங்கியது. எனவே இது போன்ற சேவைகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் தமது கட்டுப்பாட்டின் கீழ் ரயில்வே துறை செயல்பட வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்களாம். எனவே ரயில்வே துறையையும் எந்த கூட்டணி கட்சிக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று கூறி வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, சபாநாயகர் பதவியையும் யாருக்கும் விட்டுத்தர அவர்கள் தயாராக இல்லை. கூட்டணி கட்சிகளினுடைய ஆட்சி அமைய உள்ளதால் ஏதாவது ஒரு மசோதா நிறைவேற்றப்படும் பொழுது சிக்கல் எழுந்தால் கூட்டணி கட்சி தலைவர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேறாது. இதனால் மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்படும். அதனை தவிர்ப்பதற்காக இப்பொழுதே சபாநாயகர் பதவியையும் தாங்களே எடுத்துக்கொள்வதாக திட்டமிட்டுள்ளதாம். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் விமான போக்குவரத்து, சுரங்கங்கள், நிதி பாதுகாப்பில் இணை அமைச்சர் பதவி, பஞ்சாயத்து ராஜ், ஊரக வளர்ச்சி போன்ற இணை அமைச்சர் பதவிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுத்தர தயாராக உள்ளதாம் பாரதிய ஜனதா கட்சி. மகளிர் மேம்பாடு, சுகாதாரம், இளைஞர் நலன், விளையாட்டு போன்ற முக்கியமான துறைகளை தாங்களே வைத்துக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாம். இதுபோக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இடம்பெறும் வகையில் அந்தந்த கட்சிகளுக்கும் 1, 2 அமைச்சர் பதவியை மட்டுமே விட்டுத்தர தயாராக இருக்கின்றார்களாம். அதாவது 4 எம்பிக்களுக்கு ஒரு அமைச்சர் வீதம் அமைச்சரவை உருவாக்கப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். இவை அனைத்தும் சிறிய கூட்டணி கட்சிகளுக்கு ஏதுவாக இருக்கும். நிதிஷ்குமாரினுடைய ஐக்கிய ஜனதாதளம், சந்திரபாபு நாயுடு அவர்களின் தெலுங்கு தேச கட்சி அதிக எம்பிக்களை வைத்துள்ளதால் நிதிஷ் குமார் அவர்கள் 3 அமைச்சர் பதவியையும் தெலுங்கு தேச கட்சி 4லிருந்து 6 அமைச்சர் பதவியையும் எதிர்பார்த்து வருகிறது. அவ்வளவு அமைச்சர் பதவிகளை பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க தயாராக இல்லை. எனவே தொடர்ந்து அமித் ஷா மற்றும் ஜே.பி.நட்டாவோடு கூட்டணி கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று மதியத்திற்குள் கூட்டணி பேச்சுவார்த்தை முடியும் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் இன்று மதியம் வரையிலும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, முடியவில்லை என்றும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, லோக் ஜனசக்தி கட்சி, மதசார்பற்ற ஜனதாதள கட்சி, ஏக்நாத் ஷிண்டே அவர்களினுடைய சிவசேனா கட்சி போன்ற கட்சிகளும் 2 2 அமைச்சரவையை கேட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அமித் ஷா மற்றும் ஜெ.பி.நட்டா இவர்கள் முடிவு செய்வதே இறுதி என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.